சென்னையின் நம்பர் ஒன் மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
பட்ஜெட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக நாலு பில்லரை பற்றி பேசியிருக்காங்க. என்னது நாலு பில்லர்? விமன், அவங்கள சப்போர்ட் பண்ணணும். புவர் பீப்புள், ஏழைகளை சப்போர்ட் பண்ணணும். யூத், இளைஞர்களை சப்போர்ட் பண்ணணும். அன்னதாதா, விவசாயிகளை சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்குரிய எல்லா ஸ்கீமும் கொடுங்க. இந்த ஸ்கீம் பேர் udyogini scheme. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனே கொடுக்குறாங்கன்னு போட்டிருக்காங்க. இந்த ஸ்கீம் கீழே மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கலாம். எண்பத்தெட்டு விதமான மைக்ரோ ஸ்மால் இண்டஸ்ட்ரி விமன் ஆரம்பித்தது கொடுக்குறாங்க லோன். மகளிரை வந்து அவங்க சுயமாக இருக்கணும், அவங்க வந்து ஒரு பெரிய முதலாளி ஆகணும், சுயமாக இருந்து செல்ஃப் டிபெண்ட், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. அந்த ஐடியாவில் தான் இந்த udyogini ஸ்கீமை ஆரம்பித்தாங்க சார். இந்த மகளிர் யார் யாருக்கு இந்த இதில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்கள் பவுல்ட்ரி வைக்க போகிறீங்களா, பவுல்ட்ரியை பற்றி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஃபிஷ் இதுவா அதுக்கு கொடுக்குறாங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம் ம்
இந்த ஸ்கீமுக்கு கீழே கொடுக்குற லோனுக்கு முப்பது சதவீதம் சப்சிடி.
My ஓ இப்போ மகளிர் வந்து ஒரு வேளை அவங்க வந்து இப்போ கார் வாங்கி ஓலா ஊபர் மாதிரி ஓட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஆட்டோ வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஆட்டோ ஆட்டோ வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
பட் மூணு லட்சத்தில் முடியாதுல்ல, ஆட்டோ வாங்கலாம், வாங்கலாம் வாங்க.
ஆட்டோ நிறைய பேர் ஓ ஓட்டுறாங்க.
எஸ்,
அது வந்து சர்வீஸில் வரும், ப்ளஸ் அவங்க அவைல் பண்ணிக்கலாம் அந்த லோனை.
ஆமாம், எஸ் எஸ்.
ஓகே ஓகே அதுக்கான செக்யூரிட்டியை
இந்த udyogini scheme. பட் ஆட்டோ வாங்குறது ஓலா இதெல்லாம் இதுலேயே போயிடலாம் நீங்கள். முத்ரா, ஆமாம், முத்ரா லோனு கீழே முப்பது கோடி loan account, number of loan account முப்பது கோடி மகளிருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
முத்ராலேயே போயிடலாம். Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார வல்லுநர் ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
Udyogini scheme.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ வந்து இப்போ இந்த ஸ்கீம் வந்து யார் யார் வந்து இதை அப்ளை பண்ணலாம், இதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன சார்?
இதுவும் வந்து மெயினாக வந்து விமன், மகளிருக்கு. மகளிரை வந்து அவங்க முன்னாடி இதுக்கு சொன்ன மாதிரியே அவங்க சுயமாக இருக்கணும், அவங்க வந்து ஒரு பெரிய முதலாளி ஆகணும், அவங்க பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும், பெருசுனா ஸ்மால் ஸ்கேல் லெவலில் ஆரம்பிக்கணும், சுயமாக இருந்து செல்ஃப் டிபெண்ட், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. அந்த ஐடியாவில் தான் இந்த udyogini ஸ்கீமை ஆரம்பித்தாங்க சார். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே விமன் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு இருக்குது. அந்த விமன் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் தான் இந்த ஸ்கீமுக்குரிய எல்லா இதையும், இது ஒழுங்காக போகிறதா, இந்த ஸ்கீமுக்கு கீழே யார் யாருக்கு எந்த பேங்க் எவ்வளோ லோன் கொடுக்குறாங்க, இது வந்து ஃபர்தராக எந்த தேவை இருக்குது, இந்த ஸ்கீமுடைய இம்ப்ளிமெண்டேஷன்லாம், அதாவது நடைமுறைப்படுத்துதல் ஒழுங்காக போகிறதா, இதெல்லாம் அவங்க தான் கவனிக்கிறாங்க. யார்? சென்ட்ரல் யூனியன் மினிஸ்ட்ரி கீழே விமன் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். இவங்க இந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனே கொடுக்குறாங்கன்னு போட்டிருக்காங்க.
Interest free.
Interest free loan கொடுக்குறேன்னு போட்டிருக்காங்க. இதில் சிலது வந்து நாமினல் இன்ட்ரெஸ்ட்னு இருக்குது, அதை நம்ம பார்க்கணும் சார். என்ன இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் கொடுக்குறான்னு போட்டிருக்காங்க. இந்த ஸ்கீம் பேர் udyogini scheme. இந்த ஸ்கீம் கீழே மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கலாம்.
ம்
மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கலாம். ஓகே,
ஆனால் வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் கூட கொடுக்குறாங்க
கொடுக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு விதமான small scale industry, micro small industry, எண்பத்தெட்டு விதமான டைப்ஸ் ஆஃப் இதுக்கு விமன் ஆரம்பித்தது கொடுக்குறாங்க லோன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தையல் மிஷின், மீன் கடை வைக்கிறது, மளிகை கடை வைக்கிறது, புஸ்தக லைப்ரரி வைக்கிறது, பேக்கரி வைக்கிறது, ஊதுவத்தி மேனுஃபேக்சர் பண்ணுறது, அப்புறம் டைரி ஃபார்மிங், பவுல்ட்ரி, இது இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் இந்த ஸ்கீமுக்கு கீழே கொடுக்குறாங்க. அதை தவிர இந்த ஸ்கீமுக்கு கீழே இந்த மகளிர் யார் யாருக்கு இந்த இதில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்கள் பவுல்ட்ரி வைக்க போகிறீங்களா, பவுல்ட்ரியை பற்றி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஃபிஷ் இதுவா அதுக்கு கொடுக்குறாங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இந்த ஸ்கீமுக்கு கீழே கொடுக்குற லோனுக்கு முப்பது சதவீதம் சப்சிடி,
my O okay
முப்பது சதவீதம் சப்சிடி கொடுக்குறாங்க இந்த ஸ்கீமுக்கு கீழே.
ம்
ஸோ அப்போ மூணு லட்சம் வாங்கினீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் சப்சிடி
ஓ
இந்த ஸ்கீமுக்கு கீழே இந்த
ஸோ கிட்டத்தட்ட மூணு லட்சம் வாங்கினா அவங்க வந்து ரெண்டு லட்சம் கட்டினா போதும்.
கட்டினா போதும்.
ஓகே, இன்ட்ரெஸ்ட்டும் ஃப்ரீ இதில்.
ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட், ஆமாம் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ ஃப்ரீ. அதை இப்போது உள்ளுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் பேங்க்கில் போய் விசாரிச்சுக்கணும் சார், இப்போ ஃபர்தராக இருக்கா என்ன. ஏன்னா இவங்க கொடுத்துருக்கிறது இந்த ஸ்கீம் கவர்மெண்ட் இதில் இவங்க போட்டிருக்கிறது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்னு போட்டிருக்காங்க. Okay, முப்பது பர்சன்ட் சப்சிடி.
interest free loan plus வந்து சப் முப்பது பர்சன்ட் சப்சிடி.
ஆமாம் சார்.
ஓகே,
அப்புறம் இதில் என்ன ப பண் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த bank, all the commercial bank, national bank கொடுக்குறாங்க, ரிஜியனல் ரூரல் பேங்க்ஸ் கொடுக்குறாங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ மகாராஷ்டிரா அங்கெல்லாம் பண்ணிங்கன்னா நிறைய கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது, நம்ம இதுலேயும் இருக்குது, கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் கொடுக்குறாங்க.
இப்போ நமக்கே இருக்கு, நம்ம கூட்டுறவு வங்கிகள் இருக்கு.
இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க எலிஜிபிலிட்டி யாருக்கு? மகளிருக்கு.
ம் ம்
மகளிருக்கு எலிஜிபிலிட்டி எவ்வளோ வயசு இருக்கணும்? பதினெட்டிலிருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உண்டு.
ஓ
சார் நான் ஐம்பது வயசு ஆயிடுச்சு சார், நான் எனக்கு இப்போ யாரும் இல்லை, எனக்கு இந்த சமையல் தெரியும் சார், இதை வச்சு பண்ணுறேன். ஓகே பண்ணிக்க. அதுக்குன்னு அன்னபூர்ணா ஸ்கீம் இருக்குது, பட் இந்த ஸ்கீமுக்கு நான் பண்ணலாம்.
ஓகேவா?
அன்னபூர்ணா ஸ்கீம் வந்து இந்த மார்ஜின் கம்மி, ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம். இதில் நான் எனக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா மூணு லட்சம் வரைக்கும்.
இது வந்து மூணு லட்சம்.
பட் சமையலுக்கு எவ்வளோ வேணுமா? வேண்டியிருக்காது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்.
ஓகே. ஆனா இதுல இப்போ இது இதுக்கு மட்டும் எப்படி முப்பது பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் கொடுக்குறாங்க?
அதான் உங்களுக்கு இது வந்து ஸ்மால் ஆ எதுக்காக கொடுக்குறாங்க அது கவர்மெண்ட் தான் சார் நான் பார்க்கணும், ஐடியா இல்லை எனக்கு.
ஓகே.
பட் இது மெயினாக வந்து இந்த மாதிரி இருக்கலாம் சார். மகளிரை வந்து இந்த முதலாளி ஆக்குறதும்பாங்க, ஆண்டர்பிரினர்ஷிப்.
ம். ஏன்னா இதுல கவர்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பேக்கேஜ் அவங்க எடுத்துக்கிறாங்க. தேர்ட்டி பர்சன்ட்டுங்கிறது சாதாரண அமௌண்ட் இல்லை.
கண்டிப்பாக இப்போ நம்ம இந்த பட்ஜெட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக நாலு பில்லரை பற்றி பேசியிருக்காங்க.
ம்.
என்னது நாலு பில்லர்? விமன், அவங்கள சப்போர்ட் பண்ணணும். புவர் பீப்புள், ஏழைகளை சப்போர்ட் பண்ணணும். யூத், இளைஞர்களை சப்போர்ட் பண்ணணும். அன்னதாதா, விவசாயிகளை சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்குரிய எல்லா ஸ்கீமும் கொடுங்க. என்னென்ன லோன் வேணும், என்னென்ன ஸ்கில் வேணும், என்னென்ன எஜுகேஷனுக்கு லோன் வேணும் இளைஞர்களுக்கு, மகளிருக்கு என்னென்ன வேணும். முத்ரா லோனுக்கு கீழே முப்பது கோடி லோன் அக்கௌண்ட், முப்பது கோடி லோன் அக்கௌண்ட், நம்ம அமௌண்ட்டு சொல்லுது, நம்பர் ஆஃப் லோன் அக்கௌண்ட் முப்பது கோடி மகளிருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடுல, மொத்த இந்தியாவில் மொத்த இந்தியாவில்.
ஆல் ஓவர் இந்தியா.
ஸோ அதனால தான் இந்த ஸ்கீமும், இந்த Udyogini ஸ்கீம்ங்கிறது மெயினாக மகளிர் சம்மந்தப்பட்டது. மகளிர் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அவங்கள ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி மாதிரி ஆரம்பிக்கலாம்.
ஐம்பத்தஞ்சு
உங்களுக்கு தெரிஞ்ச
இல்லை, ஒரு லட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம கட்ட வேணாம்னா அதுவே ஒரு பெரிய கேபிட்டலா இவங்களுக்கே மாறும்.
பெரியது. ஆமாம், இந்த ஸ்கீம் கீழ் இவங்க போட்டிருக்கிறது முப்பது சதவீதம் up to thirty percent up to up to thirty percent loan subsidy உண்டு அப்படின்னு.
அது subsidy up to plus
அப்போ அப் டுங்கிறது என்ன பண்ணுவான், எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி இருக்கோ ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி கீழே அதுக்கேற்ற மாதிரி, இந்த இண்டஸ்ட்ரி கீழே நிறைய கடிய கஷ்டம் இருக்குங்க. அந்த அளவுக்கு ப்ராடக்ட் மூவ் ஆகிடாது, அந்த அளவுக்கு வருமானம் இருக்காது, சேல்ஸ் இருக்காதுங்கிறச்சு சப்சிடியை இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்கள் இவ்வளோ பணத்தை திருப்பி கட்டினா போதும் அப்படின்னு. ஸோ டிபெண்டிங் ஆன் the இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். இவன் கொடுத்துருக்கிறது up to thirty percent subsidy அதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு வந்து லோனு என்னென்ன இது வேணும் முன்னாடியே பேசிட்டோம். முன்னாடியே கேஒய்சி டாக்குமெண்ட், அதை தவிர அந்த அப்ளிகேஷன்.
கேஒய்சி.
தென் பேங்க்கில் போய் கேளுங்க. பேங்க்கில் போய் மூணு லட்சங்கிறச்சு இதில் செக்யூரிட்டி ஃப்ரீ அப்படின்னு கொடுக்கல. இது என்ன அப்படின்னு இந்த பிஸ்னஸை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், direct agriculture activities, business enterprises. You can own a business, women, you can own a business. பெரிய ஜெராக்ஸ் கம்பெனி சார்,
ம் ம் ம்
இப்போ ஸ்டூடெண்ட் ஜெராக்ஸ்ன்னு இருக்குது, அந்த மாதிரி ஒரு பெரிய ஜெராக்ஸ் கம்பெனி, பெரிய பெரிய கம்ப்யூட்டர்லாம் வாங்கி வைக்கிறேன், ரெண்டு லட்சம் ரூபாய் விமன் மகளிர் நடத்துகிறாங்க. ஸோ டைனி சின்ன குறு சிறிய தொழில், ரீட்டைல் ட்ரேடர்ஸ் சில்லறை வியாபாரி, ப்ரொஃபஷனல்ஸ்.
சில்லறை வியாபாரிகள்,
நானும் வந்து எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி எனக்கும் தெரியும். ப்ரொஃபஷனல்ஸ், செல்ஃப் எம்ப்ளாய்டு, நானே சுய தொழில், இது எல்லாமே இந்த ஸ்கீம் கீழே வந்தது.
சுய தொழில்,
ஸோ இதுக்கும் செக்யூரிட்டி பற்றி ஒன்றுமே போடலைங்க இதில்.
ம்
அதனால் செக்யூரிட்டி இருக்கலாம், இல்லை நான் என்ன வாங்குறேன்னா அசட், அதுவே செக்யூரிட்டி.
ம் அதுவே செக்யூ ஆமாம், அதுவே செக்யூரிட்டியாக மாறலாம்.
முன்னாடி சொன்னேன் ஹைப்போதிகேஷன். எனக்கா லோன் கொடுக்குறீங்க, இவ்வளோ இதில் வாங்குறேன், இதுதான் ஹைப்போதிகேஷன். அந்த டாக்குமெண்ட் நான் கைது போட்டு கொடுத்தேன்.
ம்
இல்லைங்க மூணு லட்சமாக இருக்குது, எங்கள் ட்ராக் ரெக்கார்டு எங்களுக்கு நிறையா லோன் இந்த மாதிரி வாங்கிட்டு சரியாக பணம் கட்டல, அடிஷ்னலாக வேணுங்க.
இப்போ மகளிர் வந்து ஒரு வேளை அவங்க வந்து இப்போ கார் வாங்கி ஓலா ஊபர் மாதிரி ஓட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஆட்டோ வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஆட்டோ ஆட்டோ வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
பட் மூணு லட்சத்தில் முடியாதுங்க. ஆட்டோ வாங்கலாம், வாங்கலாம், வாங்க.
ஆட்டோ நிறைய பேர் ஓ ஓட்டுறாங்க.
எஸ்,
அது வந்து சர்வீஸில் வரும், ப்ளஸ் அவங்க அவைல் பண்ணிக்கலாம் அந்த லோனை.
ஆமாம், எஸ் எஸ், இந்த udyogini scheme.
ஓகே ஓகே, அதுக்கான செக்யூரிட்டியாக
பட் ஆட்டோ வாங்குறது ஓலா இதெல்லாம் இதுலேயே போயிடலாம் நீங்கள். முத்ரா, ஆமாம் முத்ரால நல்ல வேலை.
முத்ராலேயே போயிடலாம்.
நான்
இல்லை, பட் ஆனால் இது வந்து தேர்ட்டி பர்சன்ட் சப்சிடி ப்ளஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படிங்கிற போது இந்த ஸ்கீம் எடுத்துக்கிறது.
பட் நான் ஓலா யூபர்லாம் வாங்குறச்ச ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு நாலு அஞ்சு கார் வாங்கிட்டு ஓட்டலாம்.
ஆ ம் ம்
இப்போ இருபது லட்சம் வரைக்கும் கொடுக்குறான்னு வச்சுங்க. நான் முன்னாடியே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு டாக்ஸியை பற்றி நல்லாவே தெரியுங்க.
ம்
இந்த பிஸ்னஸில் என்ன மாதிரி பழுது பார்க்கணும், என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் எவ்வளோ ஆகும், அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. சார் ஒரு இருபது லட்சம் லோனு, பதினஞ்சு லட்சம் கொடுங்க, ஒரு ஏழு ஆறு வாங்கிக்கிறேங்க செகண்ட் ஹேண்ட் இது காரு தெரில, மேபி மூணு லட்சத்துக்கு வாங்க முடியுமா, ஆறு நாள் பதினெட்டு லட்சம் ஆகிடும்.
ம் ம் ம்
ஒரு அஞ்சு வருஷம் ஓல்டு, ஆறு வருஷம் மெயின்டெனன்ஸ் அதிகமாகும். பட் இவருக்கு இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவருக்கு தெரியும்.
ம்
வாங்கட்டும், வாங்கி ஓலாவோட அட்டாச் பண்ணுங்க, யூபரோட பண்ணிக்கோங்க, நாலு டிரைவரை போட்டுங்க, நான் நீங்கள் தான் முதலாளி. So you are the entrepreneur. அப்போ அதுக்கு நீங்கள் லேடியை விமனே கொண்டு உள்ளே வரலாமே, அவங்க இதில் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு பண்ணலாம்.
இதை லேடியும் லேடிஸும் பண்ணலாம், இதை பண்ணலாம், அவங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா பண்ணலாம்.
ஆமாம், அவங்களுக்கு அந்த தொழிலை பற்றி தெரியணும்.
இல்லை, இப்போ இந்த udyogini கீழே இப்போ ஒரு ஆட்டோ வாங்கினா அவங்களுக்கு சப்சிடி தேர்ட்டி பர்சன்ட், அப்போ இந்த ஸ்கீம் அவங்க எடுத்துக்கலாம் இல்லையா, அவைல் பண்ணிக்கலாம்.
உண்டு, எடுத்துக்கலாம் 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 கண்டிப்பாக. ஆனால் இதை வந்து பொதுவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் professional retail trader, business enterprise, self employed, auto வாங்கி ஓட்டுறேன், செல்ஃப் எம்ப்ளாய்டு, எஸ் உண்டு.
ஓட்டுற செல்ஃப் எம்ப்ளாய்டு, கரெக்ட். ம்
ஆறு இவங்க தனியாக இந்த மாதிரி பண்ணலாம் சார். ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் இப்போ இருக்கு இல்லையா? இப்போது வீடு பெரிய வீடு வச்சுருக்கேன், இந்த மாதிரி ஒரு பத்து வீடு மாதம் மாதம் வீடை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஐயாயிரம் ஏழாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க என்கிட்ட இருந்து. இந்த மாதிரி எனக்கு ஒரு இருபது வீடு பிடிச்சின்னா இருபது வீடு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மாத வருமானம்.
ம்
நான் ஒரு மூணு நாலு பேர் வச்சுப்பேன், வச்சுட்டு வேலை.
ம்
ஸோ அந்த மாதிரி இவங்க ஆரம்பிக்கலாம்.
ம் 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 கேபிட்டல், அதுக்கான கேபிட்டல்ல இதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ அப்போ அதுக்குரிய எல் இதுலேருந்து எடுத்துப்பேன்.
ம் ம்
ஸோ அந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி சொல்யூஷன் அதுக்கு இதெல்லாம் வேணும். அதில் உங்களுக்கு சர்வீஸ் இருக்க இருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு இதில் பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் ஒர்க் பண்ணிருக்கேங்க.
ஸோ ரொம்ப முக்கியமாக இந்த ஸ்கீமில் பார்க்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம், இந்த லோனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ரெண்டாவது thirty percent subsidy percent subsidy அப்படின்னு கொடுக்குறாங்க.
Thirty up to thirty percent subsidy clear கட்டாக கொடுத்துருக்காங்க.
Okay
Interest free loans to women, features of Udyogini scheme, interest free loans to women.
okay loan women அப்படின்னு கொடுக்குறாங்க.
So இதை வந்து பேங்க்கில் போய் விசாரிக்கணும். Udyogini loan கேள் நான் வாங்க போகிறேன், எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது கேளுங்க. முதல்ல இருக்கும்பாங்க, இல்லைம்பாங்க, கொடுத்து முடிச்சாச்சும்பாங்க.
ம்
நடைமுறை சிக்கல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸ்கீமை பற்றி ஹைலைட்ஸ் தான் சொல்கிறோம், என்னென்ன பெனிஃபிட் இருக்குது எல்லாமே சொல்லிருக்கோம். நடைமுறை சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அதை போய் பேங்க்கில் விசாரிச்சாரு தெரியும். பிரான்ச்சில் உங்களுக்கு சரியான உங்களுக்கு சொல்லவில்லை அப்படின்னா உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு போங்க, கஸ்டமர் சர்வீஸில் போங்க, விசாரிங்க. விசாரித்தால் இன்னும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
தெளிவு கிடைக்கும். நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.
Thank you.